எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த காஞ்சிபுரத்தில் சுயம்பு மூர்த்தியா எழுந்தருளியுள்ள ஏகாம்பரநாதர் கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். முக்தி தரும் ஏழு தலங்கள்ல இத்தலம் முதன்மை பெற்றது. மேலும் தேவார பாடல் பெற்ற தலம். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள இக்கோவில் பஞ்சபூத தலங்கள்ல நிலத்தை குறிக்குது. இந்த கோவிலின் மூலவர் ஏகாம்பரேஸ்வரர், அம்பிகை காமாட்சி அம்மன். இந்த கோயில் அறுநூறாம் ஆண்டே கட்டப்பட்டிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இங்கு உள்ள சுயம்பு சிவபெருமானை பிருத்திவி லிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவர் மண்ணால செய்யப்பட்டவர். மண்ணால் ஆனதுனால அபிஷேகங்கள் எல்லாம் பண்ண மாட்டாங்க. வெள்ளி கவசம் சாத்தி வச்சிருப்பாங்க. மாறா ஆவுடையாருக்கு மட்டும் அபிஷேகங்கள் செய்வாங்களாம். இங்க மத்த கோயில்ல இருக்க மாதிரி அம்மனுக்கு தனி சன்னதி கிடையாது. ஈசான மூலையில நிலாத்துண்ட பெருமாள் சன்னதி இருக்கு. இந்த கோயில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள்ல ஒன்றாகவும் விளங்குது. மேலும் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், ஞான சம்பந்தர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலம். இந்த கோவில் திருக்கச்சி ஏகம்பம் என்ற பெயரால குறிப்பிடப்பட்டு வருது. ஸ்தல விருட்சம். இந்த கோவிலோட ஸ்தல விருட்சத்தை தெய்வீக மரம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம். இந்த மரத்துல நாலு கிளைகள் இருக்குமாம். இந்த நாலு கிளைகளிலும் நான்கு விதமான சுவை கொண்ட மாம்பழங்கள் உருவாகுமாம். இந்த நாலு கிளைகளும் ரிக், யஜூர், சாம, அதர்வன என்னும் நான்கு வேதங்களை குறிக்கின்றனவாம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல வரலாற்றை பத்தி பார்ப்போம். ஒரு சமயம் பார்வதி திருக்கைலாயத்துல சிவபெருமானோட கண்ணை விளையாட்ட மூடிடுவாங்க. இதனால உலகமே இருள்ல மூழ்கிறோம். உடனே சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்துக்கு வெளிச்சம் தருவாரு. இந்த தவறால பார்வதிய பூலோகத்திற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்குமாறு சிவபெருமான் சொல்லுவாரு. பார்வதியும் ஏலவார் குழலியாக எழுந்தருளி காஞ்சிபுரத்தில் கம்பை நதிக்கரையில ஒரு மாமரத்தின் அடியில மணல் லிங்கம் செய்து பூஜிக்கிறாங்க. ஏலவார் குழலின் தவத்தை உலகறிய செய்ய சிவபெருமான் கம்பை நதியில வெள்ளத்தை உண்டாக்கிடுவாரு. உடனே ஏலவார் குழலியான பார்வதி மணல் லிங்கத்தை வெள்ளம் அடித்து செல்லாமல் இருக்க லிங்கத்தை கட்டி அணைச்சுக்குவாங்க. உடனே சிவபெருமான் பார்வதியின் பக்தியை கண்டு மனம் குளிர்ந்து பாவ விமோசனம் தந்து திருமணமும் செய்துக்குவாரு.
பார்வதி வழிபட்ட இந்த மணல் லிங்கம்தான் பிருத்திவிலிங்கம். அந்த மாமரம்தான் ஸ்தல விருட்சம். பார்வதி கட்டி தழுவியதால இங்குள்ள சிவபெருமானை தழுவ குழைந்தார் என்றும் அழைப்பார்களாம். மேலும் லிங்கத்துல பார்வதி கட்டி அணைத்த தடமும் இன்றும் உள்ளதாம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலி நாச்சியார இரண்டாவது மனைவியா மணந்த போது உன்னை பிரியேன் என்று சிவன் கோவில்ல மகிழ மரத்தை சாட்சியா வச்சு சத்தியம் செய்துவாரு. ஆனா அந்த சத்தியத்தை மீறி சங்கிலி நாச்சியாரை விட்டு பிரிஞ்சு மீண்டும் முதல் மனைவி கிட்டேயே போயிடுவாரு. இதனால அவர் கண் பார்வையை இழந்துருவாரு. இழந்த பார்வையில் இடது கண் பார்வையை சுந்தரர் இங்குதான் பதிகம் பாடி கண் பார்வை பெற்றாராம். எனவே இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் அறியாமல் செய்த தவற்றிற்கு மன்னிப்பு கிடைக்கும். மேலும் கண் தொடர்பான நோய்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மேலும் இக்கோவிலில் ஸ்படிகத்திலேயே லிங்கமும் நந்தியும் மேற்கு பார்த்து உள்ளதாம். மேலும் உற்சவர் ஏகாம்பரேஸ்வரர் தனி சன்னதியில கண்ணாடி அறையில ருத்ராட்ச பஞ்ச பந்தலுக்கு கீழே இருக்காரு. ஐந்தாயிரத்தி எட்டு ருத்ராட்சங்களால வேயப்பட்ட பந்தல் இது. இக்கண்ணாடியில ருத்ராட்சத்தோட எல்லையற்ற சிவனது உருவத்தை தரிசிக்கலாமாம். இத்தரிசனம் பிறப்பில்லாத நிலையை அருளக்கூடியது என்கிறார்கள். மேலும் ராமர் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபட்ட சகஸ்ரலிங்கம் மற்றும் அஷ்டோத்திர அதாவது நூத்தி எட்டு லிங்கங்களும் இங்கு இருக்காம். கச்சியப்ப சிவாச்சாரியர் இந்த தலத்தை தான் கந்த புராணத்தையும் இயற்றினாரு. மேலும் வைணவர்களின் திவ்ய தேச தலமான நிலாத்துண்ட பெருமான் சன்னதி இருப்பது இத்தலத்தின் சிறப்பு. மேலும் திருநாவுக்கரசர் தேவார பாடல்ல இத்தல இறைவனை பற்றி பாடியிருப்பாரு. பண்டு செய்த பழவினையின் பயன் கண்டும் கண்டும் கலித்தி கான் நெஞ்சமே, வண்டு உலா மலர்ச்செஞ்சடை ஏகம்பன் தொண்டனாய் திரியாய் துயர் தீரவே. இதோட பொருள் என்னன்னா, நெஞ்சகமே, நீ முந்தைய பிறவிகள்ல செஞ்ச வினைகளின் பலனை பல முறை நேரில் கண்டு அனுபவிச்சதுக்கு அப்புறமும் வினைகளால ஏற்படும் நிலையற்ற இன்பங்கள் ஆழ்ந்து நிலை தடுமாறி இறை சிந்தனையிலிருந்து விடுபட்டு செல்கின்றாய். இந்த போக்கு இறுதியில உனக்கு துன்பங்களையே தரும் என்பதை நீ உணரவில்லையா? தேனை உண்பதற்காக வண்டுகள் நாடும் புது மலர்களை அணிந்த செஞ்சடையை உடைய பெருமானாகிய கச்சி ஏகம்பனுக்கு தொண்டனாக மாறி அவனுக்கு பணிவிடைகள் செய்து அவனது அருளினை பெற்று உனது துன்பங்களை நீக்கிக் கொள்வாயாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள்.
சுந்தரர் தனது இடது கண் ஒளி இத்தலத்துல பெற்றதுனால தேவார பாடல்கள் ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் காணக்கண்ணடியேன் பெற்றவாறே என்று பத்து பதிகத்திலையும் இத்தல இறைவனை உள்ளமுருக பாடியுள்ளார். அடியேன் கண்பா கண் ஒளி பெற்றதே இறைவனாகி உன்னை காண்பதற்கே அப்படின்னு அர்த்தம். காணக்கண்ணடியேன் பெற்றவாறே அப்படின்னு பாடியிருப்பார். இவ்வளவு சிறப்புகள் அதிசயங்கள் நிறைந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதரை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.